கீ பாக்குற கொஞ்சம்
ரெண்டு தான்
குடு.
அப்போ ஃபுல்லா மேலே ஏற ஏற கீழே.
ஆ போட்டோ.
ஆ
ஆ புடிச்சு நாங்கிறேன்.
மேலே ஏறும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கு மேலே.
தர
கம்முனு இரு. அது ஒரு முழுக்க அது ஒரு.
எந்த மேலே
ஆ தத்து மேல வரைக்கும் தத்து தாங்க வரைக்கும் தத்து.
மேலே இருக்கிற மட்டும் பிடி, கீழே இருக்கிறது பிடிக்காத.
மேல் மட்டும் இப்படி
நான் மாட்டேன்.
ஏய் இது வந்து இப்படி வந்து
தேமா தலை இருக்கிற காய் மொத்தம்
தெரியலப்பா உன்னை.
வரேன் வரேன்.
பிடிக்காத பிடிக்காதுங்க.
நான் காட்டி நிற்கா.
ஏய் அது மட்டும் உள்ள இருக்கிற மட்டும் உட்காரு. பிடி
ஆ இப்ப தத்துப்பா. ஃப்ரீ கார்டுகா ஃப்ரீ கார்டுகா தத்து.
ஓ ஏய்
கொஞ்சம் தரலவா பார்த்தாவா?
காய் தான் இல்லை வெட்டி தூக்கி.
அதான் பெரிய வெட்டிட்டுமா ஓடா.
ஓலை வெட்டாத,
வெட்டியா
ஏன்
அதை உட்காரு. அந்த கொலக்காய் வெட்டிட்டு ரெண்டு கீ வெட்டு.
கீ கட்டி வெட்டியா உட்காந்து வெட்டக்கூடாதியா?
மேலே வெட்டாத,
பா நூறு வந்து நான் அஞ்சு பைக்குதுப்பா.
அதை உட்காரு. அந்த கொலக்காய்
பா பா ஏழு பைக்குதுப்பா.
ஆ கீ கட்டில வெட்டியா?
ஏழு யூஸ் இதுல பா எட்டு வீசு முப்பது வீசு.
ஒன்று போன கொலக்காய் மட்டும் வெட்டு. அப்புறம் ஓலை. டேய் இப்படி வந்துடுறா.
இப்படி.
என்ன இளநீர் சூப்பராக இருக்குதா?
இதோ.
இரு அங்கே.
ஆ சூப்பரா இருக்குதுப்பா. அதுல பூ பார்த்துக்குதாப்பா? ஆ பூ பார்த்துக்குதா?
ஓ
சரி எனக்கு வெட்டி போடு. நான் பூ
ஒருத்த கூட ஒஞ்சி போச்சு போறாடி,
கேட்டு கேட்டு எங்கும் கூடாது. அங்கே கேட்டு
ஒஞ்சி போச்சு தெரியும்.
நான் போட்டோ எடுத்துனே. வந்து வாங்கிட்டு.
இல்லை இந்த பக்கம் வரட்டும் கொப்பேன், இந்த பக்கம் கொப்ப வரட்டும்.
மத்திய வச்சே பாவ தலசுக்காவா கேன் நாலு ஓலை விட்டு கேட்ட
இதெல்லாம் நல்லா காய் பிடிச்சிது மேலே.
போடு, அதெல்லாம் போடு.
மரம் மொத்தமாக தான் காய் பிடிக்கும் போகுது.
மேரி மாட்டம் மேய்ச்சா.
ஏய் மட்டும் இதெல்லாம் மாட்டான்.
ஆ வெட்டி வெட்டி காலை ஆட்டு வெட்டியா.
பா முப்பது வயசு வச்சுப்பா.
ஆ வெட்டியாதா
பா
சீக்கிரமா மாட்டா.
கீ வெட்டுப்பா.
அப்பா பா முப்பது வயசு வச்சு.
தேங்காய் உட்காந்து வெட்டியா.
ஆ சரிப்பா.
ஏய் அம்மா மேலே போய் வெட்டா.
கீய கீய.
ஆ அது
ஆ இன்னும் கிபா தோட்ட அத்தி வெட்டியா.
அது கிச்சன் மரத்துக்கு போகுது. அது
ஆ அதெல்லாம் ஒன்றா வெட்டியா.
இதுவா?
கீ அது கீயா
அது வெட்டாத, அது வெட்டாத.
முப்பது முப்பது சதவீதம் இருக்குது.
அது கீ வெட்டியா.
கீழே
முப்பது இருக்குது.
இதோ இது வெட்டுறேன்.
முப்பது பயம் வந்துடல.
ஆ வெட்டியா வெட்டியா. தொடத்து கூட அதே ஒன்றெல்லாம் வெட்டாது சத்தியில ஒன்றெல்லாம் வெட்டாது.
இதுதாங்க இது கிச்சிலி.
ஏய் ஆ அது மட்டும் அதுதான் அதுதான் வெட்டாத. அது காலை வச்சுக்காது.
நாங்க கிச்சிலி காவே இது காட்டு கிச்சிலி
அந்த காய்க்கு வந்து ஒன்று வெட்டியா.
இதுதாங்க போட்டு எம்மா அடிக்குதுங்க பாருங்க.
காய் முத்தினா தள்ளாதா
அது கீழே வெட்டாத.
ஒரு தேங்காய் பூ தேங்காய்.
இஞ்சிலாம் வேணாம். காலை வச்சு வச்சுங்க அது மோளை அது கீ வச்சா.
பா உனக்கு கீழே தொங்குது பாரு. பா கீழே தொங்குது பா தேங்காய்.
ஏய் உசாலியா அப்படியே மாட்டு சில மாட்டு பிச்சுக்கோ அப்படியே
ஏய் அது பிச்சு.
பா அஞ்சு நிமிஷம் போயிடுச்சு.
தண்ணி வந்துடு. மத்த நேரம் வா, இப்படி வா. ஆ அப்படி இல்லை, கை மறைக்குது பாரு, கை எடு ஓரத்துல. ஆ இந்தாப்பா.
ஆ தட்டு.
போடு. இன்னொன்று வெட்டியா வெட்டியா அவ்வளோதான். அதே போல் சுற்றி வெட்டின்னு வந்துரு மொத்தம். ஆ பின்னா போ.
இளநீர் அரைச்சுமா? இளநீர் குடிச்சு.
அறுத்து குடிச்சா எடுத்துன்னு வா.
ஏ குடிக்கு பாரு இப்பவே.
சரிம்மா.
அது கீழே குஞ்சு பாரு, ஒரு காஞ்சு காய்க்கு போய். அதான்
அந்த தேங்காய் புழுகைப்பா எத்தனை காய் வீச்சா தெரியாது.
முப்பது காய் முப்பது காய் விச்சுவா.
கெத்திலே போடு, கெத்திலே போடு வீயம். கெத்தில போடு. ஏன் பிச்சுங்க?
ஓலையால முத்துரு
பச்சை காயில பச்சை மட்டா போடு பொத்துன்னு வீயம்.
முச்சிரு.
அவ்வளோதான். பின்னால் இப்போ ரெண்டு ஓலை வெட்டுறேன்.
எந்த ஓலா?
பின்னால் உட்காந்து ரெண்டு ஓலை கீயா.
சரிம்மா, இருக்கிறம்மா.
காலை வச்சுங்க கீ ரெண்டுக்கு பாரு.
சூத்தி இருக்குது பாரு காயெல்லாம். இந்த பக்கம் திரும்பி அந்த பக்கம் வெட்டினே போயான். இப்படி வந்து இப்படி வந்து
அந்த காய் முந்திருக்க மாட்டேன். யாராவது அடுத்துற கீ தான். அதுக்கு முன்னாடி ரெண்டு காயா பஞ்சடே தெரியல எங்கள் கண்ணுக்கு. காய் தான் அது. காலை காய் தானே அறாத்தா.
தாத்தா கூட தாங்க.
அந்த மட்டி வெட்டி அந்த மட்டி வெட்டினா பாட்டு போட்டுதே.
தாத்தா கூட தாங்க.
ம் எடுத்துக்கோ.
எலி பத்தியா ஓடுதியா?
எலியே கோதி போடுவோம்.
வா. தேனி.
இன்னும் ஒரு வாரம் அந்த பங்கு பாரு. அது தேங்காய் என்ன பஞ்சாடியா மேல் மட்டி எப்படியா மேல் மட்டும் மெத்தமாக இருக்கு சொல்லுது.
ஏய் ஓடி போது ஓடி போது போ.
இப்போ பாரு, அந்த தேங்காய் தள்ளிவிடு எப்படியே.
அந்த ஒன்றை காயெல்லாம் தள்ளிடு.
மம்மி மொத்தமே வெல்லுவா. பா ஆனி விட்டு வீசு வைக்குதுப்பா. வீசு. பாப்பா தந்துப்பா.
கை பிடிச்சி அதை கூட வெட்டணும். மூணு வாழை வெட்டணும்.
பா அந்த போ.